அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். தமிழ் புத்தாண்டு பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேஷத்திலிருந்து மீனராசி வரைக்கும் எனக்கு எப்படி இருக்குது? ரெண்டு பெயர்ச்சி வருது. ஒன்று குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. ஏற்கனவே மார்ச் மாதம் உங்களுக்கு சனி பெயர்ச்சி முடிஞ்சது இல்லையா, திருக்கணித பிரகாரம். அப்போ இந்த வருஷம் வந்து நமக்கு எப்படி இருக்கும், வேலையில் எப்படி இருக்கும், குடும்பத்தில் எப்படி இருக்கும், தொழிலில் எப்படி இருக்கும், இப்படிலாம் நம்மளுடைய கேள்விகள் இருக்கும் இல்லையா? அதற்குண்டான நமக்கு ஒரு சிறிய பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மேஷராசிக்கு பார்ப்போம். மேஷராசி அன்பர்கள் இந்த ஆண்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. மற்றவர்கள் பிரச்சனையில் தலையிடக்கூடாது. பன்னெண்டாம் இடத்துல சனி பதினொன்றாம் இடத்துல போயிருக்கு. நண்பர்கள் மூலமான சில ப்ராப்ளங்கள் வரும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். அதே சமயத்தில் மூன்றாம் இடத்துல இருக்கிற குரு, நீங்கள் போகக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு பெனிஃபிட்டாக அமையும். நினச்ச காரியம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். மேஷராசி அன்பர்கள் இந்த வருஷத்தில் பார்த்துட்டிங்கன்னா விநாயகர் பெருமான் வழிபாட்டோடு ஆரம்பித்தா சக்ஸஸ் ஆகிடும். அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசி நிறைய அஷ்டலட்சுமி வழிபாடு பண்ணணும். அஷ்டலட்சுமி வழிபாடு தான் உங்களுக்கு துணை நிற்கக்கூடியதாக இருக்கும். ஒரு ஜாக்பாட் வருஷமாக இந்த வருஷம் இருந்துட்டு இருக்கு. அம்மா அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். மற்றும் பணம் நிறையா வரும். ரெண்டு மூணு அக்கௌண்ட்டெல்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்குண்டான காலகட்டம் வந்துடும், கவலைப்பட வேண்டாம். அதே சமயத்தில் வீடு, இடம், பொருள் எப்போ காசு வருதோ காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளணும். காசு இருக்கும் போதே சேமிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ரிஷபராசி அன்பர்கள் இத்தனை நாள் பத்து வருஷமாக படாத பாடுபட்டுருச்சு சார், படுத்தி என்ன எடுத்துருச்சு, இனிமேல் நன்னா இருக்குமா கேட்க வேண்டாம், நன்னா இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் என்பது தேவை. சனி பார்வை இருக்கங்காட்டி அப்புறம் பார்த்துக்கலான்னு எந்த காரியத்தையும் தட்டி விடக்கூடாது. உடனே அந்த காரியத்தை செயல்படுத்துறது நல்லது. ஏற்கனவே சொன்ன மாதிரி மகாலட்சுமி வழிபாடு தான் துணை நிற்கும். அடுத்தது மிதுன ராசி, மீனாட்சி அம்பாள் வழிபாட்டோட இந்த வருஷத்தை ஆரம்பிக்கணும். மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆறு மாதம் அப்படியே ரொம்ப அப்படியே டல்லாக போகும், லேட்டாக போகிற மாதிரி இருக்கும். அடுத்த ஆறு மாதம் சக்ஸஸாக வரும். படபட பட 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 படம் காரியங்கள் நடந்துடும், கவலையே பட வேண்டாம். டீச்சிங் லைனில் குறிப்பாக இருக்கிறவங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள். ஸ்கூல் காலேஜெல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள். ஆன்லைன் சம்மந்தமான கிளாஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் ஜென்ம குரு வந்து அவ்வளோ விசேஷம் கிடையாது. அம்மா அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். சில காரியங்கள் யதார்த்த தடங்கள் வரதான் செய்யும், அதை பெருசாக ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கங்காட்டி தொழிலை அபிவிருத்தி பண்ணி கொடுத்துருவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடகராசி. அஷ்டம சனி போனதே ஒரு பெரிய பாக்கியம். அப்பா ராமா என்னை கை கொடுத்துட்டாரப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு வரும். உண்மைதான். குரு பன்னெண்டில் இருக்கார். நீங்கள் இது நாள் வரைக்கும் வீடு வாங்கலை, இடம் வாங்கலை, இந்த ரெண்டரை வருஷத்துலனா எங்கேயோ மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம், பயந்துருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த வருஷத்தில் வாங்கிடணும். விரைய குருவில் தங்கம் படிப்புக்காக அல்லது ஏதோ ஒரு சேமிப்புக்காக, கல்யாணத்துக்காக, குழந்தைகளுக்காக ஏதோ ஒன்று பண்ணியே ஆகணும். அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. கடக ராசிக்கு முயற்சி இருந்தால் பலன்கள் உண்டு. பெருமாள் வழிபாட்டோடு ஆரம்பிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிவபெருமானுடைய அனுகிரகத்தோடு இந்த வருஷத்தை ஆரம்பித்தா ரொம்பவுமே பிரமாதமாக இருக்கும். அஷ்டம சனி ஆரம்பிச்சிச்சு, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
ஆரோக்கியத்தில் முக்கியத்துவம் தேவை. ஆரோக்கியத்தில் ஹெல்த்து வெல்த்து ரெண்டுலேயும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாராவது ஏதாவது சொல்கிறான்னு அப்பப்போ மனசு சங்கடம் வரும், ஆனால் அது பெருசாக எடுத்துக்காதீங்க, விட்டு கொடுத்து போயிருங்க. சரி, இதுவும் கடந்து போகுங்கிற எண்ணங்கள் இருந்தால் சிம்மராசி அன்பர்களுக்கு வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே சிவ வழிபாட்டோட ஆரம்பித்தா நல்லா இருக்கும்னு சொன்னேன். உமாமகேஸ்வரர் வழிபாடு தான் கை கொடுக்கும் உங்களுக்கு. அடுத்தது கன்னிராசி. கன்னிராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் கண்டக சனி இருக்குது. அது வந்து பார்த்துட்டுனா வயசானவாளை கவனமாக பார்த்துக்கணும். வண்டி வாகனங்களை சாகசங்கள் பண்ணக்கூடாது. பெரியவங்க சொல்கிறத கேட்கறது ரொம்பவுமே நல்லது. நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அது சனி பார்த்துடுவார். அதில் ரொம்ப கவனம் என்பது தேவை. ஆனால் உங்களுக்கு அள்ளி தருவார். அதே சமயத்தில் கவனமாக வச்சுக்கணும், இல்லைன்னா அள்ளி எடுத்துடுவார். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துலையும் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். கணவன் மனைவி கிடவே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் வந்து போகும், அப்புறம் ஒற்றுமைகள் வரும். தொழிலை ஸ்டாண்டர்ட் படுத்திக்கிறது நல்லது. மீனாட்சி அம்பாள் வழிபாடு, சரஸ்வதி அம்பாள் வழிபாடு வெற்றி. துளாராசி நண்பர்களுக்கு மகாலட்சுமி, அஷ்டலட்சுமி, குபேரர் வழிபாட்டோடு இந்த வருஷத்தை ஆரம்பிக்க வேண்டியதான். ஒன்பதாம் இடத்துல குரு வர்றார். இதுக்கு மேலே என்ன வேணும்? ப்ளஸ் பாயிண்ட் தான். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. அவங்களுடைய சின்ன சின்ன நடவடிக்கைகளை கவனமாக பார்த்துக்கணும். புது நட்புகள்லாம் வரும், காசை பிடுங்கிறது கூட வருவா, கவனமாக இருக்கணும். காலம் சூப்பராக இருக்குது. விட்டு போனவெல்லாம் திருப்பி வருவா, வேணா பாருங்கள், வந்து பேசுவாங்க, எப்படி இருக்கீங்க, என்ன இருக்கீங்க, நீங்கள் தான் அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு பழசெல்லாம் பேசுவோம். நடுவில் இருக்க காலத்தை விட்டுடுவோம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஜெயிச்சு வருவீங்க. துளாராசிக்கு நல்ல டைம் குரு குரு பகவானுடைய மாற்றத்தினால. அடுத்தது விருச்சிக ராசி என்பர்களுக்கு குரு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருச்சு. சனி பகவான் கரெக்டாக நாலுலேருந்து அஞ்சுக்கு போயிட்டார். அது தப்பு கிடையாது. இந்த வருஷத்தில் எடுக்கக்கூடிய டிசிஷனில் லாகிங் உண்டு. அம்மா, அப்பா, கணவர், மனைவி, குழந்தைகள், உற்றார் உறவினர், சொந்த பந்தங்கள், இப்படி எல்லாத்தையும் உட்காந்து பேசணும். பேசி ஒரு முடிவுக்கு வரணும். நீங்களா முடிவெடுத்துறாதீங்க. அவங்ககிட்ட கேட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய எண்ணத்தை கொலாஜ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த காரியத்தை பண்ணிங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மலை கோயில் முருகப்பெருமான் வழிபாடு தான் வெற்றி உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. தனுசுக்கு குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா? குருவே பார்க்கல, இதுக்கு மேலே என்ன வேணும்னு கேட்பாங்க. அது மாதிரி குரு பார்வை இருக்குது. நினச்ச காரியம்லாம் நடக்கும். கல்யாண விஷயம், குழந்தை வரன், பார்ட்னர்ஷிப்போட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸாக வரத்துக்குண்டான காரிய காலங்கள் அப்படிங்கிறது இருக்குது. தனுசு ராசிக்கு ரொம்ப அற்புதமான காலம். நினைத்ததை சக்ஸஸ் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அர்த்தாஷ்டம சனி இருக்குது. அஷ்டம சனியில் பாதி சில பேர் மனக்கொலையை செய்வாங்க. ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு இருக்கும்போது திடீர் திடீர்னு தடங்கள்லாம் வரும். எல்லாத்தையும் தாண்டி வாங்க. அப்போ தான் வெற்றிகள் குவியக்கூடியதாக இருக்கும். கோல் தான் உங்கள் கண்ணுக்கு தெரியணும், வேறு எதுவும் தெரியக்கூடாது. குரு வழிபாடு தான் முக்கியம். மகர ராசி நண்பர்கள் நிறையா விஷயங்கள்ல ஏழரை சனி போனதே ஒரு பெரிய ப்ராஜெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அப்பா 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 அப்பான்னு சந்தோஷப்படுவீங்க. குரு ஆறாம் இடத்துல இருக்க ஒபிசிட்டி சம்மந்தமான ப்ராப்ளம் வரும். வேலை வாய்ப்பில் டாப்பாக வந்துடுவீங்க. பேர், புகழ், அந்தஸ்து ரொம்ப பெரிய பதவியில் வந்துடுவீங்க. உங்களுக்கு அப்லிஃப்ட்மெண்ட்லாம் கண்டிப்பாக இருக்கும். சினிமா நட்சத்திரங்களுக்கெல்லாம் வெற்றி வெற்றி வெற்றி. வேலை இல்லாத இருப்பாங்க, டக்குன்னு வேலை வந்து கார் வாங்கி வீடு கட்டி சூரியவம்சம் படம் மாதிரி பட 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 படன்னு மெருசாக வந்துடுவாங்க. என்னப்பா இப்படி தான் இருந்தா அப்படி இப்போ எப்படி வந்தார் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யோசனைகள் இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர் வீட்டுக்காரங்க, சொந்த பந்தங்க, அந்த மாதிரி நல்லா வந்துடுவீங்க. மகர ராசி மற்றவங்க பிரச்சனையை தலையிடக்கூடாது. பெருமாள் வழிபாட்டோடு இந்த வருஷத்தை ஆரம்பிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசி. கும்பத்துக்கு அமோகமான பலன்கள் உண்டு. ஏற்கனவே சொன்ன மாதிரி திருகோணஸ்தானத்தில் குரு இருக்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஜென்மத்தில் ராகு தான் தோல் சம்பந்தமான பிரச்சனையை கொடுப்பாரு. நீங்கள் பேசுறது ஹார்ஷாக நிறைய பேர் ஃபீல் பண்ணுவா, என்ன இவ்வளோ கோவப்படுறேன் அப்படின்னு கேட்பாங்க. கோவமே படக்கூடாது. கணவர் மனைவியோட ஆரோக்கியம், மனைவி கணவருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கோங்க. யாராவது பிஸ்னஸுக்கு அதாக்கும் இதாக்கும் தெரியாத தொழில் பண்ணாதீங்க, வாங்கிட்டு போயிடுவாங்க காசை. கும்பராசி என்பவர்கள் பதவி பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அஞ்சுல குரு திருகோணஸ்தானத்தில் இருக்கிறது மிகப்பெரிய பலன் உங்களுக்கு. எவ்வளோ பெரிய கெட்ட நேரம் வந்தாலும் நல்ல நேரத்தில் உங்களை காப்பாற்றி விட்டுரும். கும்பராசிக்கு ஐயப்ப சுவாமி வழிபாடு விசேஷம். அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா மீன ராசி நண்பர்கள் பன்னெண்டாம் ராசி. ஜென்ம சனி இருக்குது சார், என்ன சார் படுத்துறது, கால் வலி, கை வலி, கழுத்து வலி, கண் வலி, இந்த மாதிரி வலி வலி வலின்னு சொல்லிட்டு இருப்பேன், எல்லா வலியும் போயிடும், கவலைப்படாதீங்க, தைரியமாக இருக்கலாம். ஜென்ம சனி ஆரோக்கியத்தை மட்டும் நாஸ்தி பண்ணும், மற்றபடி எந்த பிரச்சனையும் கொடுக்காது. யாருடைய பிரச்சனையும் கலந்துக்காதீங்க ஃபஸ்ட்டு. பன்னெண்டாம் இடத்துல ராகு போகிறது நல்லது தான், நல்ல யோகத்தை கொடுக்கும், கவலைப்பட வேண்டாம். ஆறில் கேது இருக்கிறது அந்த உடம்பு பிரச்சனைன்னு சொன்னேன், வேலை பிரச்சனைன்னு சொன்னேன். யாராவது வேலையை விட்டுட்டு வா, நான் தரம்ப சம்பளம் உனக்கு டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்குன்னா நம்பிடாதீங்க. கடைசியில் கப்பல் நின்றுடும், நீ நடுக்கடலில் போய் தள்ளணுன்றான், சம்பளத்தை அவன் வாங்கிடுவாங்க.
மீனராசி யதார்த்தமாக நம்பிடுவாங்க பாவம். அதனால் யாரையும் நம்பாதீங்க. நாலாம் இடத்துல இருக்கிற குரு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, ஏதேனும் ப்ராப்பர்ட்டி சேர்த்திக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு பலன்களாக இந்த வருஷம் இருக்கும். ஆக இந்த வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரத்தினுடைய பலன்கள் கேட்டோம். காலையில் எந்திரிச்சு அழகாக கனி காணுதல்னு சொல்லுவாங்க, வெள்ளரிக்காய் வச்சு அதில் பூவெல்லாம் வச்சு நகையெல்லாம் வச்சு காசெல்லாம் வச்சு விளக்கு அஞ்சு விளக்கு ஏற்றி குத்து விளக்கு ஏற்றி சாமிக்கெல்லாம் பொட்டு பூவெல்லாம் வச்சு மங்களகரமாக அம்மா பூஜை பண்ணி வச்சுருப்பாங்க. குழந்தைகளை
கனி பாரு, கண்ணாடியை பாரு அப்படின்னுவாங்க. யோகத்தை பாரு, கையை
இந்த
அன்பகலாத மக்களும் வஞ்சமில்லா உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம், இடைவிடா முயற்சி, இணையில்லா.
நீண்ட ஆயுளும் தந்து பல்லாண்டு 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 வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம். உங்கள் ஜோஷா.